அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மகளாய அமாவாசையோட சூரிய கிரகணமானது நிகழ்கிறது. இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழக்கூடிய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம். இந்த கிரகணம் பார்த்திங்களா இந்தியாவில் காணப்படாது அப்படின்னா கூட கிழக்கு ஆஸ்திரேலியா, நியூலாந்து மற்றும் அண்டார்டிகாவின் சில பகுதிகளில் இது தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த அமாவாசையோட சிறப்புகள், இந்த மகளாய அமாவாசையில் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த சூரிய கிரகணத்தின் நிகழ்வுகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இந்த அமாவாசை திதியும் சூரிய கிரகணமும் இணைந்து வரும் இந்த நாளில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் நம்ம செய்யலாம், நம்ம வீட்டில் வீட்டு பூஜை அறையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு இப்போ தான் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நிகழக்கூடிய இந்த அருமையான அமாவாசை மகளாய அமாவாசை. இந்த நாள் பார்த்திங்களா சர்வ பித்ரு அமாவாசையாகவும் அமைஞ்சிருக்கு. மகளாய பட்சத்தின் தொடக்கமும் முடிவும் கிரகணத்தோட வந்துள்ளக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட இந்த மகளாய பட்சம் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்தியாவில் பார்த்திங்களா இந்த சூரிய கிரகணமானது தெரியாது. ஆனால் கூட இது கிழக்கு ஆஸ்திரேலியா, நியூலாந்து, அண்டார்டிகாவின் சில பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. நேரம் பார்த்திங்களா இந்திய நேரப்படி இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு இந்த கிரகணமானது தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரைக்குமே இந்த கிரகணம் பார்த்திங்களா நீடிக்கும். இதனால் பார்த்திங்களா இந்த நாளில் செய்யப்படும் தான தர்மங்கள் மற்றும் பித்ருகளுக்கு செய்யும் கடமைகள் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த மகளாய அமாவாசைன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தம் நாலு கிரகணங்கள் நிகழும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ரெண்டு சூரிய கிரகணமும் ரெண்டு சந்திர கிரகணமுமே நிகழும். அந்த வகையில் தாங்க ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் மற்றும் ரெண்டு சந்திர கிரகணமானது நிகழ்ந்திருக்கு. அதே மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கடைசியாக இந்த மாதம் ஏழாம் தேதி தான் முழு சந்திர கிரகணமானது நிகழ்ந்தது. சிவப்பு கலரில் தென்பட்டதுங்க. இதை பல பேருமே வெறும் கண்களாயே அழகாக பார்த்து மகிழ்ந்தாங்க. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்திலேயே அடுத்த ஒரு கிரகணமானது நிகழ உள்ளதுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட அடுத்த சூரிய கிரகணம் மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது நிகழ உள்ளது. இது பார்த்திங்களா இந்தியாவில் தென்படாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருடத்தோட இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையில நடைபெறும். இந்த நாள் பார்த்திங்களா சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழும். இதோட மறுநாள் நவராத்திரி பண்டிகையுமே தொடங்க ஆரம்பிக்குதுங்க.
இந்த நாளில் வழிபாடுகள் செய்வது ரொம்ப ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூணு இருபத்தி மூணு வரைக்குமே நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்தியாவில் சூரிய கிரகணமானது தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டாவது கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாகுங்க. மேலுமே இது இரவுல ஏற்படுவதனால இந்தியாவில் இது தெரியாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. சூரிய கிரகணம் எங்கே தெரியும் அப்படின்னு கேட்டோமா, இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் தெரியாது. ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், பாலினேசியா, மெலனேசியா, நோர்போக் தீவு, தீவு கிரேட்செட், வெலிங்டன் மற்றும் நியூலாந்து போன்ற நாடுகளில் இந்த கிரகணம் பார்த்திங்களா சூரிய கிரகணம் தெரியும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒரு விஷயங்க. கிரகணத்தின் போது பல மக்கள் அதை நேரில் காண துடிப்பதோடு பலர் பழமையான நம்பிக்கைகளை பின்பற்றுவதுமே இயல்பான ஒன்று தாங்க. எனவே தான் கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான வழிமுறைகளை நம்மளோட முன்னோர்கள் பின்பற்றி வந்தாங்க. இந்த கிரகணம் நிகழும் போது பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம தவிர்க்க வேண்டியது, செய்ய வேண்டியது என்னன்னு தெரிந்து கொள்ளலாங்க. இந்த கிரகணத்தின் போது உணவுகளை மூடி வைப்பது, பாதுகாக்கிறது ரொம்ப சிறப்பு. கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடும் அப்படிங்கிறதுனால தான் அவற்றை மூடப்பட்ட இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேர் பார்த்திங்களா துளசி இலையை அல்லது தர்ப்பை பொருட்களை உணவுல வைப்பதாக வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டுங்க. கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டோட சூழலை தூய்மைப்படுத்துவது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சாத்வீக உணவுகளை சாப்பிடுவதில் கிரக நேரத்தில் முதியவங்க, குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். உணவு சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லதுங்க. பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் எல்லாமே நீங்கள் சாப்பிடலாம். மேலுமே சூரிய கிரகணத்தின் போது முக்கியமாக தவிர்க்க வேண்டியது நேரடியாக பார்க்க வேண்டாங்க. சூரியனை நேரடியாக பார்ப்பதை தவிர்க்க வேணும். இதனால் கண்களுக்கு பாதிப்பு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோமா, கிரகணத்தின் நேரத்தில் வெளியில் செல்வதை முக்கியமாக தவிர்க்குவது நல்லது. ஏன் அப்படின்னா இதனால் குழந்தைகளுக்கு பாதிப்பு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கிரகண நேரத்தில் உறங்க வேண்டாங்க. கிரகணத்தின் போது உறங்குவதை பலர் பேருமே தவிர்க்கிறாங்க. ஏன்னா இது உடல் மற்றும் மனச்சோர்வை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவம் எல்லாத்தையுமே சாப்பிடுவதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இவைகள் உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே இந்த டைமில் பார்த்திங்களா கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது முக்கியமாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. முடிந்த வரைக்குமே கிரகணம் முடிந்த உடனே வீட்டை சுத்தம் செஞ்சு தலைக்கு குளித்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே அது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த சூரிய கிரகணம் நிகழும் இந்த நாளில் அமாவாசை திதியானது வருது. அன்றைய நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி, சிதார்த்தம் இந்த மாதிரியான வகைகள் செய்யும் போது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படும். எந்தெந்த முறையில் நம்ம திதிகள் தர்ப்பணம் செய்யலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். ஒரு ஆண்டில் வரும் மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஒன்று தாங்க இந்த புரட்டாசி மாதத்தில் மகளாய அமாவாசை வருகிறது. இந்த மகளாய அமாவாசையும் சந்திர கிரகணமும் இணைந்து வரும் இந்த நாளில் வழிபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மகளாய அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்களையுமே மகளாய பட்சம் அப்படின்னு சொல்கிறோம். பித்ருலோகத்தில் உள்ள நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மோட தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தர்ப்பணம் எல்லாத்துக்குமே ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசியுமே வழங்குவதற்காக காலங்காலமாக கருதப்படுது. மகளாய பட்சத்தின் பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவங்க இந்த மகளாய அமாவாசை இன்னைக்கு மட்டுமாவது நீங்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் செஞ்சு முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டுங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மகளாய அமாவாசையானது நிகழ இருக்குங்க. அந்த தேதியில் கண்டிப்பாக எல்லோருமே இதை செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் பல ஏற்றத்தையுமே கொடுக்கும். மகளாய அமாவாசை இந்த ஆண்டு பார்த்திங்களா மகளாய பட்சம் செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே இருக்குங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மகளாய அமாவாசை விரதமானது கடைபிடிக்கப்படுது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதிகாலை ஒன்று மூணு மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்குதுங்க. பித்ருக்களுக்கு காரகணமான கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் மகளாய அமாவாசையானது வருவது இன்னும் ஒரு விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். அன்றைய தினம் பார்த்திங்களா காலையில் பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு துவங்கி சூரிய பகவானுக்குரிய உத்திரம் நட்சத்திரம் இருக்கும் இருப்பதும் இன்னும் கூடுதல் சிறப்புடையது. இந்த நாளில் சூரியனை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களோட ஆத்மாக்களை வேகமாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் செய்யப்படும் ஒவ்வொன்றுமே நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. அமாவாசை விரதம் இருப்பவங்க அதிகாலையிலேயே எழுந்து புனித ஆறுகள், குளங்கள் அல்லது கடலில் புனித நீராடி முன்னோர்களை வழிபட வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீருமே இறைக்க வேணுங்க. வீட்டில் முன்னோர்களோட படங்களுக்கு மாலை அல்லது பூ அணிவித்து தனியாக தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி வழிபட வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை, சைவ உணவுகளை சமைத்து பகல் பொழுதுல படையலிட வேணுங்க. முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்டதுக்கு அப்புறம் காகங்களுக்கு நீங்கள் உணவு வைக்கலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்களா முன்னோர்களுக்கு படையலாக இட்ட அந்த உணவை வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். பெரியவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறவங்க அமாவாசை விரதம் இருப்பவங்க முதல்ல அந்த உணவை நீங்கள் சாப்பிடலாம். அது ரொம்ப சிறப்பு.
மகளாய அமாவாசை தர்ப்பணம் படையல் வைக்க நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா, மகாலய அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து படையல் இடும்போது ராகு காலம், யமகாலம், யமகண்டம் இல்லாத நேரத்தில் தான் செய்ய வேணும். அன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால மாலையில் நாலரை மணிக்கும் தான் ராகு காலமானது துவங்குதுங்க. அதே சமயம் பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரைக்கும் யமகண்ட நேரம். அதோடு உச்சி காலத்திற்கு முன்னாக தர்ப்பணம் கொடுத்து விடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பது. மேலுமே தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம் பார்த்திங்களா காலையில் ஆறு மணி முதல் பதினோரு மணி வரைக்கும். படையல் இடுவதற்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா காலையில் பதினோரு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரைக்குமே ரொம்ப சிறப்புங்க. முறையாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முன்னோர்களோட ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க குடும்பத்திலையும் பார்த்திங்களா சுபகாரியங்கள் பார்த்திங்களா தடைபடாமல் சிறப்பாக நடைபெற்று கொண்டே இருக்கும். நாமளும் மகிழ்ந்து இருக்கலாம், முன்னோர்களுமே மகிழ்ச்சியாக நமக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு செல்வாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம சூரிய கிரகணமும் அமாவாசை திதியும் இணைந்து வரும் இந்த நாளில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யலாம், இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.